அரங்கத்தில் நடுநாயகமாக அமர்ந்து கொண்டு சொல்லால் மனம் பரப்பிக் கொண்டிருக்கும் நடுவர் அரங்க மல்லிகா அவர்களே, பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்களே, மற்றும் என் அணியில் அமர்ந்திருக்கும் சகோதரர் காமராஜர் ஐயா அவர்களே, மற்றும் எதிர் அணியில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, ஆவலாக அமர்ந்து சர்க்கரை பொங்கலை போல இனிக்கின்ற பட்டிமன்றத்தை கேட்க ஆவலாக அமர்ந்திருக்கும் என் அருமை கேளீர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா எங்களை தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள என்ன இருக்கோ அதுதானே வெளியில வரும் இல்லையா? அவங்க தெரியாத்தனமா எதிரணியில உட்கார்ந்துட்டு சேம் சைடா எங்க பக்கமே பேசிட்டு இருக்காங்க. சகோதரராகட்டும், அதற்கு முன்பாக பேசிய சுசில்குமார் ஐயாவாகட்டும், அல்லது சகோதரி மணிமேகலை அம்மா ஆகட்டும், சந்தோஷம் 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 என்ற வார்த்தைகளே தான் சொன்னார்களே வெளிய மரபு என்ற வார்த்தைக்கு வலு சேர்க்கக்கூடிய எந்த கருத்துக்களும் அங்கொன்று இங்கொன்றாக அதை தொட்டுவிட்டு சென்று விட்டார்கள். என்ன செய்வது? மற்றும் தான் உண்மை வெளிப்பட்டு விட்டது அப்படின்னு தான் நாம நினைச்சுக்கணும். இது அம்மா நடுவர் அம்மா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. மகிழ்வை அடிப்படையாக கொண்டே மக்களால் விரும்பி நடத்தப்படுவதே விழாக்கள். மகிழ்வுதான், மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும், அதற்காகவே விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இவங்க சொன்னாங்க இதுக்கு முன்னாடி சகோதரர், ஏன் தீபாவளி கொண்டாட வேண்டியதானே, ஏன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டியதானே, பொங்கல் மட்டும் ஏமா கொண்டாடுறீங்க, பொங்கல் தாமா மரபு சார்ந்த விழா அப்படின்னு சொன்னாங்க. தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் மகிழ்ச்சி எங்கு வெளிப்படுகிறதோ அதுதான் விழா. விழாவினுடைய முக்கிய நோக்கம் என்ன? மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னுடைய இன்னல்களை மறந்து பிறருடன் இணக்கமாக சமூகத்தில் ஏற்ற தாழ்வு இன்றி சமமாக சந்தோஷமாக கொண்டாடப்படுவதே விழா அப்படின்னு அந்த நோக்கத்தை மறந்துட்டாங்க. சரி, அதுதான் போகட்டும். அதுக்கு முன்னாடி இவங்க சொன்னாங்க சங்க காலத்திலிருந்து அப்படின்னு சொல்றோம். கடலாடு விழாவாக இருந்தாலும் சரி, களம் ஓட்டும் விழான்னு ஒரு விழா சங்க காலத்துல இருந்தது, படிச்சிருப்பீங்க நீங்க. அந்த களம் ஓட்டும் விழா, நாவாய் ஓட்டும் விழா, நாவாய் ஓட்டும் விழா மரபு சார்ந்து வந்ததா உங்களுக்கு, மகிழ்ச்சி சார்ந்து வந்ததா அப்படின்னு நீங்களே கொஞ்சம் சகோதரரே கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. தெரியலனா போய் புத்தகத்துல ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க.
என்ன ஒரு கேள்வி கேட்டு
அடுத்ததாக பாருங்க, பூந்தொடை விழா அப்படின்னு ஒரு விழா சங்க காலத்துல நடந்திருக்கு. அந்த விழா எதற்காக கொண்டாடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்களாம். அந்த பயிற்சி நிறைவுறும் நாளில் கொண்டாடப்படும் விழாதான் இந்த பூந்தொடை விழா. அப்ப ஒரு கோர்ஸ் முடியுது, அந்த ஒரு பயிற்சி வகுப்பு முடியும் பொழுது அங்கே பயிற்சி பெற்ற மாணவர்களுடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்குமா, மரபு இருக்குமா? மரபு இருக்கும், மரபு இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. மரபை வச்சுட்டு என்ன சார் பண்றது? அது மரபு சார்ந்துதான் சார் வருது நம்மளுடைய வாழ்க்கையே. அது இல்லைன்னு நம்ம சொல்லல. ஆனால் எது மக்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்றால் மகிழ்ச்சியான விழாவதை மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக சொன்னாங்க, இங்க நாம புனல், புது புனல் விழா அப்படின்னு சங்க காலத்துல ஒண்ணு நடந்திருக்கு, சரிங்களா? அது மகிழ்ச்சிக்காக மட்டுமே கொண்டாடப்பட்ட விழா. கரிகாலனுடைய பெண்ணானவள் ஆதிமந்தி பார்க்க அவளுடைய தோழியான ஆத்திமத்தியும் காவிரி என்பவளும் நீச்சல் நடனம் செய்தார்களாம். அந்த நீச்சல் நடனத்தை அங்கிருந்த அனைவருமே கண்டு களித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. சங்க காலத்திலிருந்து இன்று வரை விழாக்கள் அனைத்துமே மகிழ்ச்சிக்காக மட்டுமே கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக ஆதாரத்தோடு சங்க காலத்தோடு ஒப்பிட்டு சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் இவங்க வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கனாக்க அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்ல, ஆணித்தரமான கருத்துக்களை சொன்னோம். அதுவும் சொல்லாம பேசுறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கே வலு சேர்ப்பதாக சந்தோஷமே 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 சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க. இனிமேட்டு அந்த சந்தோஷன்ற வார்த்தையை விட்டுட்டு மத்தபடி பேசுங்க, நாங்க வேணா ஏத்துக்கிறோம்.
இந்த வார்த்தையை வந்து நீங்க பேன் பண்ணிடுறேன்.
இறுதியாக ஒரே ஒன்றை சொல்லி முடித்து விடுகிறேன் அம்மா. தேவாரத்துல திருஞான சம்பந்தர் மயிலை பதிப்பகம் அப்படின்ற அந்த பதிவகத்துல பாடியிருக்காங்க. மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்தர நாள் ஒளி விழா காணாதே போதியோ பூம்பாவாய். எப்பேற்பட்ட விழா நடக்குது தெரியுமா இங்க இந்த மயிலாப்பூர்ல? பெண்களுடைய ஆர வார ஒளி எப்படி தெரியுமா இருக்கு? அலைக்கடலினுடைய ஒளியை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது. மகிழ்ச்சியே பொங்கக்கூடியதாக இருக்கிற இந்த விழாவை பார்க்காம நீ என்னமா போயிட்ட அப்படின்னு கேட்கிறாரு. இதுல இருந்து தெரியல உங்களுக்கு, விழாக்கள் அனைத்துமே மகிழ்ச்சிக்காகவே கொண்டாடப்படுகிறது என்பதை மீண்டும் ஒருமுறை சொல்லி, எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க, எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க, நாங்க கேட்கவே மாட்டோம். ஏன்னா எங்க பக்கமே வலு அது அதிகமாக இருப்பதால் அம்மா அவர்கள் நடுநாயகமாக தீர்ப்பு வழங்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நடுவருக்கு தான் ரொம்ப ஒரு பெரிய சங்கடத்தை உருவாக்குற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து வலுவான வாதங்களாக இருக்கு. ரொம்ப பிரமாதமா சாந்தா அவர்கள் சங்க இலக்கியத்திலிருந்து அந்த பூந்தொடை விழாவாக இருக்கட்டும் அல்லது காவிரியில் நீராடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கட்டும், புதுப்புனல் விழா என்பது உண்மையிலேயே இன்றைக்கு மறந்து போன ஒரு விழா. அதை அவர்கள் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் மரபை நாங்கள் மறுக்கவில்லை, ஆனாலும் கூட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இதையெல்லாம் சொல்லுகிறோம் என்று தங்களுடைய அணிக்கு வலு சேர்த்து சென்றிருக்கிறார்.